ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد وفي فرقانه الحميد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال في موضع آخر: إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் துதித்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, பொதுவாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய நமது இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக தூய்மையான எளிய வழியில் எளிய முறையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிலிருந்து மீண்டும் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டப்பட்டது. இந்த தூய்மையான இஸ்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளை மறுமை நாள் வரையிலும் இதே போன்ற வடிவில் கண்டிப்பாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அதே சமயம் இந்த மார்க்கத்தின் மீது நிலை பெற்றிருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு மட்டுமே நாளை மறுமையில் அல்லாஹ் விவரிக்கும் வெற்றி இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட வெற்றிகளை சுவைக்கக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். பொதுவாக அன்பார்ந்தவர்களே, நம்ம இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி எடுக்கும் பொழுது குறிப்பாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ எனும் இந்த கொள்கை நபி அவர்கள் சஹாபாக்கள் போதித்த கொள்கைகள். இந்த கொள்கை நமக்கு எந்தெந்த விஷயங்களை எடுத்துரைக்கிறதோ அந்த கொள்கையின் அந்த விஷயத்தின் மீது நம்பிக்கைகள் சிறிதளவும் கூட கடுகளவும் கூட மாற்றங்கள் இல்லாத, திணறல்கள் இல்லாத, சந்தேகங்கள் இல்லாத முழுமையான நம்பிக்கை கொள்ள வேண்டும். இந்த நம்பிக்கைகளை சித்தரிக்கக்கூடிய இந்த தெளிவான கொள்கையின் நம்பிக்கைகளை சந்தேகிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், மார்க்க அடிப்படை ஆதாரங்களை கொண்டே முன்வைக்கப்பட்டிருந்தாலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய இந்த இஸ்லாமின் இயற்கை கொள்கையாக ஆகிற முடியாது. அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றியே இங்கு நான் உங்கள் முன்னால் பேச இருக்கிறேன். பொதுவாக வெளிமக்கள், நம்மில் கூட ஒரு சில நபர்கள் யாருக்கு இந்த தெளிவான இஸ்லாமிய போதுமான கல்வி இல்லையோ அந்த பாமர முஸ்லிம்கள், அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவின் கொள்கையை சார்ந்த பாமர முஸ்லிம்களும் கூட ஒரு சில சந்தேகங்களுக்கு உட்கொள்ளப்படுகிறார்கள். ஒரு சில யூடியூப்ல ஸ்பீச்சஸ் கேட்கறது, யாரை கேட்கணுன்ற ஒரு விவஸ்தை இல்லாமல் எந்த எந்த நபர்கள் எல்லாம் இஸ்லாம்ன்ற பெயரில் பேசுகிறாங்களோ அவங்க எல்லாரையும் காது கொடுத்து கேட்கறது. இன்னும் பெரிய கொடுமை என்னன்னா, சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும், அவங்களுடைய விஷயத்தை கொண்டு வந்து நம்முடைய ஆலிம்களை நோண்டிக்கிட்டு இருக்கிறது. அவங்க இப்படி சொல்றாங்க, ஹதீஸ் எடுத்து வைக்கிறாங்க, ஆயத்து வைக்கிறாங்க, நீங்க எதுவுமே சொல்ல மாட்டீங்களே, நீங்க பதிலே கொடுக்க மாட்டீங்களே. சுப்ஹான் அல்லாஹ். புரிந்து கொள்ள வேண்டும். இதனால தான் முதலையே சொல்லியிருந்தேன், நம்முடைய நம்பிக்கைகளை தகர்க்கக்கூடிய, நம்முடைய நம்பிக்கைகளில் சந்தேகங்களை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒன்றுக்கும் மார்க்க அடிப்படை ஆதாரங்களை முன்வைத்து கூறினாலுமே சரி, அது நமக்கு மார்க்கமாக அமைந்திராது. ஆக நம்முடைய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய சந்தேகமாக, மிகப்பெரிய பிளவுகளை காணக்கூடிய வாதமாக பார்க்கப்படுவது இந்த அஹ்லுல் பைத் சம்பந்தமாக இந்த ஷியாக்களாக இருக்கட்டும், ஷியாக்களுடைய ஸ்பீச்சஸை அதிகமாக கேட்கக்கூடிய நம்ம முஸ்லிம்களாக இருக்கட்டும், என்ன பிரதானமான ஒரு வாதத்தை முன்வைப்பாங்க அப்படின்னா, இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவின் கொள்கையை சார்ந்தவர்கள், சலஃபிமார்கள், அஹலுல் ஹதீஸுகள், இவங்க யாருமே அஹலுல் பைத்தை பற்றி புகழ்ந்து பேசவே மாட்டாங்க. அஹலுல் பைத்தை பற்றின சிறப்புகளை வெளியே சொல்லவே மாட்டாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பற்றி நல்ல முறையில் பேசவே மாட்டாங்க. மற்ற சஹாபாக்களை பற்றி நிறைய பேசுவாங்க, அலியை பற்றி பேசினா ரொம்ப குறைவாக பேசுவாங்க. இப்படி பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்னால் வைக்கப்படுகிறது. ஆனால் பார்க்கும் பொழுது அப்படி உண்மையிலேயே கிடையாது. நவுதுபில்லா ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். அஹ்லுல் பைத் சம்பந்தமாக உண்மையான நிலைப்பாடு என்ன, என்னென்ன தவறான முறைகளில் இன்றுக்கு மக்கள் அஹ்லுல் பைத்தை பார்க்கப்படுகிறார்கள், எந்த தவறான முறையில் வெளிக்காட்டப்படுகிறது இந்த அஹ்லுல் பைத் எனும் சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை, இதை பற்றி இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக முடிந்தால் சிறிது விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, முதல்ல இந்த அஹ்லுல் பைத் அப்படின்னாலே முதல்ல தெரிஞ்சுக்கணும், அஹ்லுல் பைத்னா யாரு? பொதுவாக அஹ்லுல் பைத் அஹ்லுல் பைத் நிறைய மக்கள் பேசுறாங்க. அஹ்லுல் பைத்தை பத்தி நம்ம ஆட்கள் யாரும் பேச மாட்டேன்ற மாதிரி விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அப்ப அஹ்லுல் பைத்னா யாரு முதல்ல ரொம்ப இலகுவாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்காங்கல்ல, நம்முடைய தூதர், நமக்காக வேண்டி அல்லாஹ் அனுப்புன கடைசி நபி, கடைசி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், நெருங்கிய உறவுகள் அஹ்லுல் பைத். யார் வருவாங்க? நபியுடைய மனைவிமார்கள், நபியுடைய பிள்ளைகள், நபியுடைய குடும்பத்தில் இஸ்லாத்தை ஏற்றியவர்கள். இன்னும் ரொம்ப சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, நபியுடைய தாத்தா இருப்பாங்கல்ல அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய குழந்தைகளில் யாரெல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்லறங்களை செய்கிறார்களோ அவங்க எல்லாம் அஹ்லுல் பைத் வருவாங்க. அப்துல் முத்தலிபுடைய வம்சத்தில் அப்துல் முத்தலிப் யாரு? நம்ம நபியுடைய அப்பாவுடைய அப்பா. அப்ப அப்துல் முத்தலிபுடைய பிள்ளைகள் நம்ம நபிக்கு பெரியப்பா சித்தப்பாக்கள். இப்படி அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களா இருக்கட்டும், ஜாஃபர் ரலியல்லாஹு அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருடைய பிள்ளைகள் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு நல்ல அறங்கள்ல ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்களோ கொண்டிருப்பார்களோ அவங்க அஹ்லுல் பைத் என்ற கான்செப்ட்ல வருவாங்க. இது பொதுவாக புரிஞ்சிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இதற்கு பிறகு நாம தெரிஞ்சுக்கணும், சஹாபாக்கள் எல்லோருக்குமே மதிப்புகள் கண்டிப்பாக இருக்கு. எந்த ஒரு சஹாபியுமே சிறப்புகள் இல்லாதவங்கன்னு கிடையாது. நபியுடைய ஆரம்ப கட்டத்தில் இஸ்லாம் எடுத்து வைக்கும் பொழுது இஸ்லாமை ஏற்றுக்கொண்ட அபூபக்கரா இருக்கட்டும் ரலியல்லாஹு அன்ஹு, இல்லை நபியுடைய கடைசி காலத்தில் ஃபத்ஹ் மக்கால இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட அபூ சுஃபியானா இருக்கட்டும் ரலியல்லாஹு அன்ஹு, நபியுடைய கடைசி ஒரு சில ஆண்டுகள் நபியோடு வாழ்ந்த சஹாபி அபு ஹுரைராவா இருக்கட்டும் ரலியல்லாஹு அன்ஹு, ஆண் சஹாபாக்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், நபியை ஒரு முறை பார்த்து ஈமான் கொண்டு போய் வாழ்க்கையை கடந்த வாழ்க்கையை இதே வழியில் முடித்து கொண்ட மரணத்தை அடைந்த சஹாபாக்கள் எல்லாருமே இருக்கட்டும், எல்லோருக்குமே சிறப்புகள் நிறைய இருக்கு. இந்த அடுத்த கேள்வி என்ன? இந்த சிறப்புகள்ல கொஞ்சம் உயர்வுகள் இருக்கு. சஹாபாக்கள் எல்லோருமே ஒரே கேட்டகரியில் வரமாட்டாங்க, எல்லோருக்குமே சிறப்புகள் கண்டிப்பா இருக்கு. நம்ம யாருமே அந்த அடித்தரம் சிறப்பு வாய்ந்த சஹாபியை கூட நம்ம யாரும் அடைய முடியாது. இது நம்முடைய அக்கீதாவா இருக்குது. இந்த சஹாபாக்களில் அவங்களுக்கு மத்தியில சிறப்புகள் இருக்கு. அந்த சிறப்புகள்ல முதன்மையான சிறப்புகளுக்கு சொந்தக்காரர்களாக கருதப்படக்கூடிய சாபிக்குன் அவ்வலூனா இருக்கட்டும், பத்ர் சஹாபாக்கள், உஹத் சஹாபாக்கள், இவங்களை போலவே அஹ்லுல் பைத் அந்த மக்களுக்கும் பெரிய சிறப்புகள் இருக்கு. அஹ்லுல் பைத் நபியுடைய நெருங்கிய உறவுகள், அவங்களுக்கான சிறப்பு கண்டிப்பாக இருக்கு. எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இந்த அஹ்லுல் பைத் சம்பந்தமாக இந்த சமூகத்தில் இரண்டு பிரிவுகள் தோன்றுச்சு. அந்த இரண்டு பிரிவுகளும் வழிகெட்ட பிரிவுகள். ஒன்று, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நேசம் கொள்கிறோம் என்கிற முகமுடியை பயன்படுத்தின, இல்ல அளவுக்கு அதிகமாக புகழ்கிறோம் என்று அவங்க அளவு கடந்து கொண்டு போன ஷியாக்கள், ராஃபிதாக்கள். மறுபக்கம் பார்க்கும் பொழுது அலி ரலியல்லாஹு இவங்களை வெறுக்கக்கூடிய இந்த காரணத்தை மேற்கொள்வதற்காக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நாங்கள் அதிகமாக நேசிக்கிறோம், இந்த அலியுடைய குடும்பத்தை அஹ்லுல் பைத்தை முழுமையாக புறக்கணிக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம்னு சொன்ன நவாசிபுகள், நாசிபிக்கள். இந்த இரண்டு பிரிவுகள், ஒன்று ஷியாக்கள், இன்னொன்று நாசிபிக்கள். இவங்க இந்த இரண்டு பிரிவினருமே அஹ்லுல் பைத்துடைய கொள்கையில் வழி தவறியவர்கள். ஏன் சொல்றோம் அப்படி? ஷியாக்களை பத்தி நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரொம்ப கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க, அளவு கடந்து புகழ்ந்தாங்க, அளவு கடந்து கொண்டு போனாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா நவுது பில்லாஹி மின் தாலிக் சொல்லுவாங்க. அவங்களுடைய மார்க்க ஷியாவுடைய ஆலிம்கள் அவங்க சொல்லுவாங்க, எந்த ஒருவன் வானத்திற்கு மேல் அலியாக இருந்தானோ, எந்த ஒருவன் வானத்திற்கு மேல் அலியாக இருந்தானோ அவன்தான் பூமியில் அலியாக உருவெடுத்தான். நவுது பில்லாஹி மின் தாலிக். ஷிர்கா இல்லையா? இப்ப அலினா என்ன? அல்லாஹ்வுடைய பெயர்ல ஒண்ணு. நம்ம ஆயத்துல் குர்சி ஓதுறோம்ல, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம். அது எந்த வார்த்தைகள்ல முடிய பெறுது? அலியுல் அலீம், அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய பெயர், அதுல ஒண்ணு அல் அலி, அல்லாஹ் மேல் உயர்ந்தவன், அல்லாஹ் எல்லாத்தையும் விட உயர்வானவன், உயர்ந்தவன். இப்ப என்ன சொல்ல வராங்க? யார் வானத்துக்கு மேல அலியாக இருந்தானோ, அதாவது அல்லாஹ்வாக யார் இருந்தானோ அவன் தான் பூமியில அலியாக உருவெடுத்தான், பூமியில அல்லாஹ் இறங்கிட்டான். நவுது பில்லாஹ். எவ்வளவு பேர் ஷிர்கான வார்த்தை.
அப்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள நேரடியாக அல்லாஹ்வை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. நமக்கு சொல்ல வாய் கூசுது, பயப்பமா இருக்கு. இந்த அளவுக்கு நேரடியாக அலி ரதி அவங்க மீது அளப்பெரியாத அன்பு இருக்குன்ற ஒரு காரணத்துல, இருக்கா இல்லை அல்லாஹ் அறிந்தவன், இந்த ஒரு வேஷத்தை அணிஞ்சுக்கிட்டு இந்த ஒரு காரணத்துல அளவு கடந்து கொண்டு போய் நிப்பாட்டினாங்க. ஒண்ணு இவங்க சொல்லுவோம் ஷியாக்கள். இவங்களுக்கு நேரெதிராக இருந்தவங்க இவங்களை முற்றிலுமாக புறக்கணிக்கக்கூடிய நவாசிபுகள், நாசிபிக்கள். நம்ம இஸ்லாமிய வரலாறுகளை கொஞ்சம் தெரிஞ்ச மக்களுக்கு ஒரு பெயர் ஒன்று தெரியும், நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க, ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃப்ன்ற பெயர். ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் இதே நாசிபிக்களை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மிக கொடுமையான ஒரு நாசிபி. எப்படி அப்படின்னா அஹ்லுல் பைத்தின் மீது இருக்கக்கூடிய முழு வன்மத்தையும் மக்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முயன்றவன். யார் யாரெல்லாம் அஹ்லுல் பைத்தா இருக்கிறார்களோ, அஹ்லுல் பைத் யார் நேசிக்கிறார்களோ அவர்களை கொடுமைப்படுத்திய ஒரு நபர் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப். அல்லாஹ் தாலா அவனுக்கு சில அதிகாரத்தையும் கொடுத்திருந்தான். என்ன சொல்ல வரும், இந்த இரண்டு பிரிவுகள், ஒன்று ஷியாக்கள், ஒன்று நாசிபிக்கள், இவங்க இரண்டு தரப்பினருமே இந்த அஹ்லுல் பைத் எனும் வார்த்தையில், இந்த கொள்கையில், இந்த பிரிவில் வழிகெட்ட நபர்கள், வழிகெட்ட இரண்டு பிரிவுகள். நம்முடைய கொள்கை என்ன? நம்முடைய கொள்கைகள் நவாசிபுகளை போன்ற மட்டம் தட்டக்கூடிய கொள்கையும் கிடையாது. அஹ்லுல் பைத்துனா இல்லவே இல்லை, சிறப்புகளே கிடையாது, நம்மளை இப்போ நார்மலா அவங்க நார்மல் அவங்க தான், இந்த மாதிரி சொல்லக்கூடிய அவங்களை மட்டம் தட்டக்கூடிய, தரத்தை குறைக்கக்கூடிய கொள்கை நமது கிடையாது. அதே சமயம் அவங்களை கொண்டு போய் எங்கேயோ நிப்பாற்றக்கூடிய ஷியாக்களின் கொள்கை நமக்கு கிடையாது. எந்த இடத்தை நபி அவர்கள், எந்த இடத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அஹ்லுல் பைத்தினருக்கு கொடுத்தானோ, நபி கொடுத்தார்களோ, அந்த இடத்தை நாம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவர்கள். இதுல எந்த அளவுக்கு கொடுமை இருக்கு அப்படின்னா, இந்த ஷியாக்கள் இதுவும் சொல்லுவாங்க, அஹ்லுல் பைத்தின் மீது உள்ள பிரியத்தில் இதுவும் சொல்லுவாங்க, அஹ்லுல் பைத்தினர்கள் முழுக்க முழுக்க தவறுகளை விட்டு அப்பாற்பட்டவர்கள், மஅசூம் அனில் ஹதா, எல்லோருமே மஅசூம்கள், அவங்க கிட்ட இருந்து தவறுகள் வர வாய்ப்பே கிடையாது. இது உண்மையா? நம்முடைய அடிப்படை கொள்கையில் இருக்கா, இல்ல பொதுவான ஒரு கொள்கையில் இருக்கான்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. நம்முடைய நம்பிக்கை என்ன? அம்பியாக்கள், ரசூல்கள், இந்த நபிமார்களா இருக்கட்டும் ரசூல்மார்களா இருக்கட்டும், இவங்க தான் மஅசூம் அனில் ஹதா, தவறுகளிலிருந்து அப்பாற்பட்டவர்கள், துரத்தப்பட்டவர்கள், வெளிவரப்பட்டவர்கள். இவங்க அடுத்து உள்ள பெரிய பெரிய சஹாபியாக நாம கருதக்கூடிய அபூபக்கரா இருக்கட்டும், உமரா இருக்கட்டும், உஸ்மானா அலியா இருக்கட்டும், ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன், இவங்க யாரு சம்பந்தமாக நம்முடைய கொள்கை கிடையாது. இவங்கள மஅசூம் அல் ஹதாவா இருக்காங்க, தவறுகள் இவங்க செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அது நம்முடைய கொள்கை கிடையாது. இந்த தவறுகளை விட்டு அப்பாற்பட்ட நபர்கள் வெறும் நபிமார்கள் ரசூல்மார்கள் மட்டும்தான். எவ்வளவு பெரிய சஹாபியாகவே இருக்கட்டும், அவங்க மஅசூம் அனில் ஹதா கிடையாது. ஆக இவங்க இந்த அளவுக்கு கொண்டு போய் நிப்பாட்டி சொல்லுவாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இவங்களுக்கு அளவு கடந்த அன்புகளை கொடுத்தவர்கள். இதனாலேயே நபி சொன்னாங்க, அளவு கடந்து யாரையுமே நேசிக்காதீங்க.
என்ன சொன்னாங்க? அளவு கடந்து நீங்க யாரையுமே நேசிக்காதீங்க, பிள்ளை, மனைவி, அம்மா, அப்பாலாம் தூரம். நபி சொன்னாங்க, லா துத்ரூனி கமா அத்ரத்தின் நசாரா. எப்படி நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாமை மிகைப்படுத்தினார்களோ, அளவு கடந்து சென்றார்களோ, என்னையும் கூட நீங்க அளவு கடந்து நேசிக்காதீங்க. நபி சொன்னாங்க, என்னையும் கூட அளவு கடந்து புகழாதீர்கள். அப்ப அளவு கடந்து நேசிக்கிறது நம்ம நபிக்கே அது உரிமை இல்லை அப்படின்னா, நாம நபியை அளவு கடந்து நேசிக்கிறதுக்கு உரிமை அவங்களுக்கே இல்லை அப்படின்னா, அவங்களுக்கு பிறகுதான் இந்த மக்கள். அப்ப அளவு கடந்து நேசிக்கிறது நம்முடைய கொள்கையில யாருக்கும் கிடையாது. அல்லாஹ்வை மட்டும்தான் அளவுகளை கடந்து நேசிப்போம். எல்லை இல்லாத நேசம் அல்லாஹ் வஹ்தா, அவனுக்கு மட்டும்தான். நபிக்கும் கூட நபின்ற எல்லை இருக்கு, ரசூல்ன்ற எல்லை இருக்கு. இதை தாண்டி நேசிக்கிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது, நபி சம்பந்தமாகவும் கூட. ஆக இதுல இதுவும் புரிஞ்சுக்கணும், அஹ்லுல் பைத்தினர்களுக்கு இந்த அளவுக்கு உயர்ந்த இடம் கொடுக்கிறதும் நம் இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கல. இதுல ஒரு சில இந்த அஹ்லுல் பைத் என்ற பெயர் இருக்குல்ல, இந்த அஹ்லுல் பைத் என்ற இந்த பெயரிலேயே ஒரு சில கல்வி பிழைகள் இருக்கு, ஒரு சில ஞான பிழைகள், தவறுகளாக மக்கள் புரிந்தும் கொண்டிருக்கிறாங்க. என்ன அடிப்படை? அதே கேட்கக்கூடாத, யாருக்கிட்ட நமக்கு இல்முகள் எடுத்துக்க கூடாதோ அவங்க கிட்ட கேட்டு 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 நெஞ்ச ஸ்டோர் பண்ணிக்கிறது. என்ன சொல்லி கொடுப்பாங்க, என்ன பொதுவாக சொல்லுவாங்க, அஹ்லுல் பைத் அப்படின்னா வெறும் 4 நபர்கள் மட்டும்தான். அஹ்லுல் பைத்னா யாரு? வெறும் 4 பேர் தான் மிக முக்கியமானவங்க சொல்லுவாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்க மனைவியான ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க இரு பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா, இவங்க 4 பேர் தான் அஹ்லுல் பைத், வேறு யாருமே கிடையாது. இது ஒரு பெரிய ஒரு குறையாக வைப்பாங்க. அடுத்து சொல்லுவாங்க, நபியினுடைய மனைவிமார்கள் அஹ்லுல் பைத்தில் வரமாட்டாங்க, நபியுடைய மனைவியர்கள் அஹ்லுல் பைத்தில் வரமாட்டாங்க. இதற்கு ஆதாரங்களையும் முன்வைப்பாங்க, ஹதீஸை முன்வைப்பாங்க. அந்த ஹதீஸும் சஹீஹான ஹதீஸும் கூட. இமாம் அல்பானி அலைஹி ரஹ்மா ஹதீஸ் சரி கண்டிருக்காங்க, சஹீஹ்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஹதீஸை ரொம்ப பெரிய பிரபலமான ஹதீஸ்களில் ஒன்று ஹதீஸுல் கிசான் சொல்லுவாங்க. ஹதீஸ் போர்வை சம்பந்தமாக என்ன சொல்ல விரும்புவாங்க, என்ன ஆதாரங்கள் எடுத்து முன்வைப்பாங்க அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு போர்வை எடுத்தாங்க. அந்த போர்வைக்குள்ள அலியை கூப்பிட்டாங்க, ஃபாத்திமாவை கூப்பிட்டாங்க, ஹசன் ஹுசைனை கூப்பிட்டாங்க ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். எல்லாரையும் போர்வையில இழுத்து அரவணைச்சு போர்வையில போத்துக்கிட்டு நபி சொன்னாங்க, அல்லாஹும்ம ஹாஉலாஇ அஹ்லு பைத்தி, யா அல்லாஹ் இவர்கள் தான் என்னுடைய அஹல், இவர்கள் தான் அஹ்லுல் பைத்.
ஹதீஸ் சஹீஹானது, ஹதீஸ்ல எந்த ஒரு பிழை இல்லை, ஹதீஸ் சஹீஹானது. இந்த ஹதீஸுக்கு கொடுக்கப்படுகின்ற விளக்கம் இருக்குல்ல, அது முற்றிலுமாக தவறானது. இதனாலதான் முதல்லயே சொன்னேன், சொல்லப்படக்கூடிய குழப்பங்களுக்கு, பரப்பக்கூடிய பிழைகளுக்கு ஆதாரங்களையும் மக்கள் கொடுப்பாங்க. ஆதாரங்கள் சஹீஹான ஆதாரங்களாகவே இருக்கும், ஆனா விளக்கங்கள் சரியா இருக்காது. என்ன சொன்னாங்க? இவங்க தான் அஹ்லுல் பைத்னு சொன்னாங்கல்ல, அங்க பிழை இருக்கு. நபி என்ன சொன்னாங்க? அல்லாஹும்ம யா அல்லாஹ் ஹாஉலாஇ அஹ்லு பைத்தி, இவர்கள் அஹ்லுல் பைத். இப்ப ரெண்டுத்துல வித்தியாசம் இருக்குல்ல, இவர்கள் தான் அஹ்லுல் பைத்னு சொல்றதுக்கும் இவங்க அஹ்லுல் பைத் சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு தானே. இப்ப எக்ஸாம்பிளுக்கு இங்க வந்திருக்கிறவங்க தான் தொழுகையாளிகள்னு சொல்றதுக்கும் இங்க வந்திருக்கிறவர்கள் தொழுகையாளிகள் சொல்றதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்கு. இப்ப இவர்கள் தான் நம்ம சொல்றோம் அப்படின்னா வெளியில இருக்கிற யாருமே தொழாதவர்கள் நம்ம சர்டிஃபை பண்றோம். இப்ப இவர்கள் தொழுகையாளிகள் என்ன அர்த்தம்? வெளி மக்களும் தொழுவாங்க, அதுல இவங்களும் சேர்ந்திருக்காங்க. அப்ப நபி என்ன சொல்லல, இவர்கள் தான் அஹ்லுல் பைத்துன்னு சொல்லல, மாறாக சொன்னாங்க இவர்கள் அஹ்லுல் பைத். இதுல இன்னொரு மறுப்பு என்ன தெரிவிச்சிருந்தாங்க? மனைவிமார்கள், நபியுடைய மனைவிமார்கள், நம்முடைய அன்னையர்கள், உம்மஹாத்துல் முஃமினீன்கள், அவங்க அஹ்லுல் பைத் வரமாட்டாங்க. இங்க அஹ்லுல் பைத் என்ற வார்த்தை இருக்குல்ல, நம்ம குர்ஆன்ல பார்க்கலாம், குர்ஆன்ல இந்த வார்த்தையை தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு நேரம் கிடைச்சா கூட, ஏன் இந்த ஜும்மா முடிஞ்ச பிறகுமே கூட தமிழ் டிரான்ஸ்லேட் பண்ண இல்லை, உங்க எந்த மொழி தெரியுமோ அந்த மொழி டிரான்ஸ்லேட் எடுத்து குர்ஆனை படிச்சு பாருங்க. 22வது ஜுஸுடைய முதல் பக்கம் படிச்சா போதும். சூரா அஹ்ஸாப் 22வது எந்த ஜுஸ்ல சூரா யாசின் ஆரம்பிக்குதோ அந்த ஜுஸுடைய முதல் பக்கத்தை படிச்சா போதும். அல்லாஹ் அழகா தெளிவுபடுத்துவான். டிரான்ஸ்லேஷனோட முடிஞ்ச படிச்சு பாருங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரொம்ப அழகா தெளிவுபடுத்துவான். அங்க அல்லாஹ் தஆலா பேச ஆரம்பிக்கிறது யா நிசா அன் நபின்னு ஆரம்பிப்பான். நபியின் மனைவிமார்களே, நபியின் மனைவிமார்கள், நபியின் துணைவியர்களேன்னு சொல்லி அந்த உம்மஹாத்துல் முஃமினை கொண்டு ஆரம்பிப்பான். அவங்களுக்கு ஒழுக்கங்களை சொல்லி கொடுப்பான். நீங்க சாதாரண பெண்களை போல கிடையாது, உங்களுக்கு சிறப்புகள் அதிகமா இருக்கு. நீங்க வரக்கூடிய மற்ற பெண்களுக்கு ஒரு ரோல் மாடலா இருக்க போறீங்க. உங்க அமல்கள் நீங்க சரி பண்ணிக்கணும். வீட்டில இருந்து தேவையில்லாம வெளி வரக்கூடாது. வீட்டில் நிலை பெற்று இருங்க. வெளி வந்தாலுமே வெளி மக்கள்கிட்ட பேசும் பொழுது உங்க பேச்சுகளை கேட்டு மனங்களை கவர்க்கக்கூடிய அளவுக்கு மக்கள் இருப்பாங்க வெளியில. பேசும் பொழுது நல்ல போல்டான வார்த்தைகளை பேசுங்க, மென்மையான வார்த்தைகளை கொண்டு பேசாதீங்க. தொழுது வாங்க, ஜகாத் கொடுங்க, அல்லாஹ் ரசூலை ஃபாலோ பண்ணுங்க. இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்க கடைசியாக அவங்களுக்கு சர்டிஃபை பண்ணும்போது சொல்லி கொடுப்பான், இந்த பெண்கள் நபியுடைய மனைவிமார்கள் இவங்க அஹ்லுல் பைத்தா இருக்காங்க. எப்படி உங்களுக்கு முன்னாலே ஹுத்பத்துல் மஸ்னூனாவிற்கு பிறகு ஓதி காண்பிக்கப்பட்ட அந்த வசனம் அல்லாஹ் சொல்லி கொடுப்பான், இன்னமா யுரீதுல்லாஹு லியுத்ஹிப அன்கும் ரிஜ்ஸ அஹ்லல் பைத்.
இந்த எல்லா ஒழுக்கங்களையும் சொல்லி கொடுத்த பிறகு அல்லாஹ் சொல்லுவான், உங்க கிட்ட இருந்து இந்த இந்த தவறுகளை அழுக்குகளை அல்லாஹ் வெளியேற்ற விரும்புகிறான். அஹ்லுல் பைத், நபியின் குடும்ப மக்களேன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா அங்க சஹாபாக்களுக்கு, குறிப்பாக ஒட்டுமொத்த முஸ்லிம்களுக்கு நபியின் மனைவியர்களை முன்னோக்கி சொல்லி கொடுத்துருக்கான். அப்படின்னா இதுல அவங்க கண்டிப்பாக வருவாங்க. அப்ப அஹ்லுல் பைத்த இந்த மக்கள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லி பிளவு காண்ற மக்களுக்கு நமக்கு ரொம்ப தவறு தவறு தவறாக மக்கள் வெளிப்படுத்தி காண்பிக்கிறாங்க. இந்த அஹ்லுல் பைத்துல 4 பேர் தான் இருப்பாங்க, மனைமகள் இருக்க மாட்டாங்க. இது எல்லாமே தப்பான விஷயங்கள். அஹ்லுல் பைத்துல ஒரு பெரிய பட்டியல் இருக்குது. சுப்ஹானல்லாஹ், எந்த ஷியாக்கள் இந்த அளவுக்கு அதிகமாக பேசிக் கொண்டிருக்கிறார்களோ, நேசிக்கிறோம் நேசிக்கிறோம்னு சொல்றாங்களோ, அந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவங்க அவங்க தான். அவங்களுடைய மகன் ஹசன் ஹுசைன், ஹுசைனை பத்தி சுப்ஹானல்லாஹ் கர்பலா சம்பவம், இதுக்கு முழுக்க முழுக்க காரணமானவர்கள் ஷியாக்கள். அப்ப அஹ்லுல் பைத்தை நேசிக்கிறோம் நேசிக்கிறோம் சொல்லி தவறுகளாக வெறும் வாய் வார்த்தையா நேசித்த மக்கள் அவங்க. நாம் என்ன சொல்றோம், நம்முடைய கொள்கை அப்படி வாய் வார்த்தையா நேசம் கிடையாது. நபி ரொம்ப பலமாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போனாங்க. இறுதியாக முடிக்கும் பொழுது நபி எந்த அளவுக்கு கண்ணியங்களை கொடுத்து எந்த அளவுக்கு அவர்களுடைய முக்கியத்துவம், அஹ்லுல் பைத்துடைய முக்கியத்துவத்தை நமக்கு ஆர்வமூட்டினார்கள், எந்த அளவுக்கு முக்கியத்துவங்களை எடுத்துரைத்தார்கள் சொல்லி முடிச்சுக்க விரும்புவேன் இன்ஷா அல்லாஹ். நபியுடைய கடைசி காலம், நபி ஹஜ் பண்ணாங்கல்ல, ஹஜ் முடிஞ்சு மக்கால இருந்து மதீனாக்கு வரும் பொழுது நடுவுல ஒரு இடம், ஒரு கிணறு சார்ந்த ஒரு இடம் இருக்கும், அதுக்கு கதீர் ஹும் என்ற பேர். இன்னைக்குமே கூட ஷியாக்கள் மத்தியில கதீர் ஹும் மிகப்பெரிய ஒரு வரலாறு சிறப்பு மிகுந்த இடம். ஏன்னா அந்த இடத்துல இருந்து நபி சொன்ன ஹுத்பா, அந்த இடத்தில் நபி சொன்ன வார்த்தைகள், அந்த இடத்தில் நபியுடைய அந்த மொழி, நபியுடைய பயான், நபியுடைய ஸ்பீச் அவங்களுக்கு மிகப்பெரிய சான்றுகளை கொடுக்கும் அஹ்லுல் பைத்துடைய சிறப்புகள் சம்பந்தமாக. அட் the same time நம்ம மேல குறை வைப்பாங்க. இங்க அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவுடைய ஆலிம்கள் யாருமே ஹதீஸு தக்கலைன் வெளிப்படுத்த மாட்டாங்க. இந்த தக்கலைன் என்ற ஹதீஸை மறைச்சுக்கிட்டே இருப்பாங்க, மறுத்துக்கிட்டே இருப்பாங்க, உள்ள ஒளிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது. அந்த ஹதீஸ் தக்கலைன் என்ன இருக்கு அதுல நபி அங்கு இருந்து சொல்லி கொடுப்பாங்க. சுப்ஹானல்லாஹ், என்ன சொல்லுவாங்க, இந்த நான் உங்களை விட்டு போக போறேன், என்னுடைய மரணம் ரொம்ப நெருக்கத்துல இருக்கு, தரக்து ஃபீக்கும் அம்ரைன் தக்லைன், நான் உங்களுக்கு இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். நம்ம நிறைய இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம். நபி சொல்லுவாங்க, தரக்து ஃபீக்கும் அம்ரைன், நான் உங்களுக்கு இரண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன், அதை நீங்க முறையாக பலமாக பற்றி பிடிக்கும் காலம் எல்லாம் வழி தவறாம இருப்பீங்க. நபி என்ன சொல்லுவாங்க அதுக்கு பின்னாடி, கிதாப் அல்லாஹ் வ சுன்னதி, அல்லாஹ்வுடைய வேதமான குர்ஆன் மற்றும் நபியுடைய சுன்னா. இது பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். ஹதீது தக்கலைன்ல நபி என்ன சொல்லுவாங்க, அந்த கதீருஹும்ன்ற இடத்துல ஹஜ்ஜு முடிச்சிட்டு மதீனா திரும்பும் பொழுது அங்க நபியுடைய அந்த மக்காவுக்கும் மதீனாவுக்கும் நடுவுல உள்ள கதீர் ஹும்ன்ற இடத்த அந்த கிணறு சுத்தி இருக்கும் பொழுது நபி சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு இரண்டு விஷயங்களை விட்டு செல்றேன். அந்த இரண்டு விஷயங்கள் நபி விவரிக்கும் பொழுது சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய வேதம், இன்னொன்னு அத்ரதி இத்ரதி வ அஹ்ல் பைத், என்னுடைய அஹல், என்னுடைய மக்கள், என்னுடைய குடும்ப மக்கள், நெருங்கிய உறவுகள், அஹ்லுல் பைத். நபி இந்த அளவுக்கு கிதாபுல்லாவோடு சேர்த்து சொல்லிட்டு போனாங்க, அஹ்லுல் பைத்துக்கும் நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும், சாதாரணமாக கருதக்கூடாது. இவங்களுக்கு சிறப்புகள் நிறைய இருக்கு. நபி வெளி காமிச்சிட்டு போனாங்க. நபியுடைய கடைசி கால சொற்பொழிவுகள்ல, நபியுடைய கடைசி கால வார்த்தைகள்ல ஒண்ணு இது என்ன, கிதாபுல்லா, இதை நான் உங்களை விட்டுட்டு போகிறேன். அதே போல அஹ்லுல் பைத், என்னுடைய குடும்பம், என்னுடைய அஹ்லுல் பைத், இதை நான் விட்டுட்டு போறேன். அப்ப இது நபி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. இது நபி இன்னும் நமக்கு இன்னும் சிறப்பாக சொல்லும் பொழுது நம்முடைய உள்ளங்களை திறக்கக்கூடிய அளவுக்கு நபி சொல்லி கொடுப்பாங்க. உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, நபி சொல்லுவாங்க 3 வாட்டி, உதக்கிருக்குமுல்லாஹ ஃபி அஹ்லி பைத்தி, நபி 3 வாட்டி சொல்லுவாங்க. என்ன அர்த்தம் இதுக்கு? நான் அஹ்லுல் பைத் சம்பந்தமாக உங்களை எச்சரிக்கிறேன், அல்லாஹ்வை கொண்டு, அல்லாஹ்வை கொண்டு நான் உங்களை எச்சரிக்கிறேன், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். என்னுடைய சொந்த மக்களை நீங்க நல்லபடியா பார்த்துக்கணும். இந்த ஹதீது தக்கலைன்னு மறுப்போம் நம்மள சொல்லுவாங்க, நம்ம ஒன்றும் மறுத்தது கிடையாது. எல்லாம் எங்கெங்க தேவை இருக்கோ தேவையிடங்கள்ல வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ் வெளிப்படுத்திக்கிட்டே இருப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனா இந்த ஹதீது தக்கலையை சொல்லக்கூடிய அதே ஷியாக்கள் தான் அந்த அஹ்லுல் பைத்தை பாதுகாக்க முடியாத பாவிகளாக இருந்தாங்க கர்பலால. சுப்ஹானல்லாஹ், சொல்றதுக்கு நிறைய இருக்கு அன்பார்ந்தவர்களே, புரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அஹ்லுல் பைத் சம்பந்தமான சிறப்புகளை வாரி வழங்கினார்களோ, எடுத்து காண்பித்தார்களோ, இந்த சிறப்புகள் கண்டிப்பாக அவர்களுக்கு கொடுக்கப்பட்டே ஆகணும். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த சிறப்புகள் எப்படி இருக்கணும்? எந்த அடிப்படையில் குர்ஆன் நமக்கு எடுத்துரைக்கிறதோ, எந்த அடிப்படையில் சுன்னா நமக்கு எடுத்துரைத்ததோ, அந்த அடிப்படையில் அவர்களுக்கு சேர வேண்டிய, வழங்கப்பட வேண்டிய, கொடுக்கப்பட வேண்டிய உரிமையான சிறப்புகள் கண்டிப்பாக கொடுக்கப்பட்டே ஆகணும், கொடுக்கப்பட்டே ஆகும் இன்ஷா அல்லாஹ். இதுல பிழை கண்டா நமக்கு அல்லாஹ் கிட்ட மிகப்பெரிய கேள்விகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவர்கள் மீது நேசம் நம்முடைய ஈமானாக இருக்குது, ஈமானுடைய ஒரு பங்கா இருக்குது. இவர்களை வெறுப்பது நபி சொல்லி கொடுத்தாங்க நிஃபாக்கின் அடையாளம். இவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சிறப்புகளை கொடுக்காமல் இருப்பது நிஃபாக்கின் அடையாளம், முனாஃபிக்காக ஆயிருவோம். நவுதுபில்லா. இவ்வளவு கொடுமையான வார்த்தைகள் நபி சொல்லி கொடுத்திருக்க நாம் அவர்களின் கண்ணியத்தை குறைப்பதற்கு நமக்கு தகுதி கிடையாது. அவங்களுக்கு கண்ணியம் இருக்கு, கண்ணியம் இருக்குன்ற அடிப்படையில ஷியாக்களை போல தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆடவும் கூடாது. கண்ணியம் அவ்வளவு கொடுக்க மாட்டோம் அடிப்படையில மட்டம் தட்டி நாசிபிக்களை போலும் கொண்டு போகக்கூடாது.
எந்த அடிப்படையில் நபி நமக்கு எடுத்துரைத்தார்களோ, எந்த அடிப்படையில் குர்ஆன் நமக்கு எடுத்துரைத்ததோ, அந்த அடிப்படையில் அஹ்லுல் பைத்தினருக்கு, நபியின் நெருங்கிய உறவினருக்கு, மறுபடியும் சொல்லிக்கிறேன், அப்துல் முத்தலிபுடைய பரம்பரையில் அவங்க பிள்ளைகள், பேரன்கள், அவங்களுக்கு பிறகு வரக்கூடிய மக்களில் யாரெல்லாம் ஈமான் கொண்டு நல்லறங்கள் புரிந்து வாழ்ந்து வந்தார்களோ, வாழ்ந்து வருவார்களோ, அவர்கள் அஹ்லுல் பைத்தாக இருப்பாங்க, இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நபியுடைய ரொம்ப நெருங்கிய உறவுகள், அந்த ஈமான் அமல், நல்ல அமல் இல்லாம நபிக்கு உதவிகளா செஞ்சாலும் கூட அவங்களுக்கு இந்த சிறப்பு எந்த வெற்றியும் கொடுக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த அப்துல் முத்தலிபுடைய குடும்பத்தில் பரம்பரையில ஈமானை ஏற்று நல்லறங்களை புரிந்து வந்த அதே அடிப்படையில் வாழ்க்கையை முடித்த மரணம் வரைக்கும் இதே கொள்கையில் வாழ்ந்த நபர்கள் அஹ்லுல் பைத்தாக இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இத்தகைய அஹ்லுல் பைத்தினரை முறையாக நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை, அவர்களுக்கு சேர வேண்டிய உரிமைகளை, கண்ணியங்களை முறையாக சேர்க்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அஹ்லுல் பைத்துடைய சிறப்புகளை குர்ஆன் சுன்னா அடிப்படையில் பேண வேண்டிய முறையில் எடுத்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் சரி உங்களுக்கும் சரி வரம்பு மீறாமல், தரை தட்டாமல், ரொம்ப மட்டம் குறைக்காமல் அவர்களை முழுமையாக சரியாக நேசிக்கக்கூடிய உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அல்லாஹும்ம ஆமீன். அல்லாஹ் எதுவரை வாழச் செய்வானோ உண்மையான முஸ்லிமாக, இஸ்லாமிய அடிப்படைகளை, இஸ்லாமிய சாராம்சங்களை முழுமையாக பேணக்கூடிய முஸ்லிமாக வாழச் செய்வானாக. அல்லாஹ் எப்பொழுது நம்மை அழைத்து கொள்வானோ ஈமானிய சிறந்த நிலையில் அழைத்து கொள்வானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எந்த அளவுக்கு இங்கு உலகத்தில் ஒன்று கூட செய்கிறானோ இதை விட சிறந்த மக்கள் மத்தியில், இதை விட சிறந்த ஒன்று கூடுதல் நம்மை ஒன்று சேர்ப்பானாக. அல்லாஹ்வை தரிசிக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு பிடித்த நபர்களுக்கு முன்னால் பிடித்த நபர்களோடு இருந்து அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய உயர்ந்த சிறந்த பாக்கியத்தினை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கிருள்வானாக. அல்லாஹும்ம ஆமீன். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும் வலிசாயிரில் முஸ்லிமீன மின் குல்லி தம்ப் ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.